Hi friends, very good morning to all. PGTRB exam 2024 இதுக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஸோ ஏஜ் லிமிட் என்ன, நான் வந்து எக்ஸாம் வந்து எழுத முடியுமா முடியாதா? ஏன்னா நிறைய டீச்சர்ஸ்க்கு வந்து ஏஜ் வந்து எட்ஜில் இருக்கனால ஸோ கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. தென் என்ன அப்படின்னா இதோட சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதை விட ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, இப்போ யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் வந்து எழுதுனவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம். பட் இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னால் இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து ஸோ நம்ம அகாடமியில் வந்து ஸோ நிறைய டெஸ்ட் பேஜஸ் போயிட்டு இருக்குது. இப்போ நியூ டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம். அது எஸ்டர்டேவோட அதுக்கான க்ளோசிங் டேட் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஸோ கம்ப்ளீட் ஆனதுனால நிறைய டீச்சர்ஸ் வந்து கால் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, டுடே ஜாயின் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. பட் டுடே மட்டும் ஒரு ஒன் டே மட்டும் டேட் வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் வைஸ் இருக்கும். மேஜர் வந்து உங்களுக்கு யூனிட் வைஸ் வரும். Plus Tamil eligible test very very important. Tamil eligible டெஸ்ட்டில் நீங்கள் வந்து மினிமம் மார்க் எடுத்தால் மட்டும்தான் உங்களோட ஸ்கோர் பேப்பரே வேல்யூ பண்ணுவாங்க. அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து செப்பரேட்டாக எந்த வித ஃபீஸுமே நம்ம வாங்குறதில்ல. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்னு இதுலேயே உங்களுக்கு வந்து ஆட் ஆகி வந்துடும். யூனிட் வைஸ் வரும். ஒன்லி 10th standard மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படித்தாலே போதும். பட் அதுக்கு நம்ம பிடிஎஃப் ஸ்டடி மெட்டீரியல் வந்து டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீயாகவே நீங்கள் வாங்கிக்கலாம். தென் மேஜருக்குமே நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே பிடிஎஃப் வந்து ஸ்டடி மெட்டீரியல் வந்து வாங்கிக்கலாம். ப்ளஸ் சைக்காலஜிக்கும் நீங்கள் ஃப்ரீ மெட்டீரியல் வந்து ஸோ வாங்கிக்கலாம். அதாவது மேஜருக்கும் ஃப்ரீ மெட்டீரியல் வந்துடும் உங்களுக்கு, தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கும் ஃப்ரீ மெட்டீரியல் வந்துடும், சைக்காலஜிக்கும் உங்களுக்கு வந்துடும். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அஸ் ஏ சர்வீஸ்க்காக பண்ணுறோம். மேஜர் யூனிட் வைஸ் இருக்கும், தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் யூனிட் வைஸ் இருக்கும், சைக்காலஜி வந்து ஓவரால் வந்து லாஸ்ட் மார்க் டெஸ்ட்டில் வந்து ஆடாய் வரும். டோட்டல் நம்பர் ஆஃப் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 20 டெஸ்ட் வரும். இது 140 days study plan. But இதுக்கான இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இது குறிப்பிட்ட நான் இன்னைக்கு ஒன் டே மட்டும்தான் இந்த ஃப்ரீ பிடிஎஃப் ஸ்டடி மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்கும். க்ளோசிங் டேட் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷனுமே டுடே மட்டும்தான். பட் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அஸ் சர்வீஸ்க்காக பண்ணுறோம். இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேலே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட்டில் கண்டக்ட் பண்ணிடுவாங்க. இதில் எந்த வித மாற்றமே கிடையாது. இந்த இயர் வருமா வராதா, சிலபஸ் சேஞ்ச் ஆகுமா ஆகாதா, ஏஜ் லிமிட்டா, எந்த வித ஒரியுமே நீங்கள் பண்ணிக்க வேண்டாம். உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வந்து 2024 அசி கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்கணும். அது கிடச்சிருக்கிற ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. இதுதான் அதாவது உங்களோட மைண்ட் செட்டில் இருக்க வேண்டியது. இந்த 2024 தான் பிஜிடிஆர்பி எக்ஸாம் மட்டும்தான் பிஜிடிஆர்பி எக்ஸாம் நடக்க போகுது. அதுக்கப்புறம் பிஜிடிஆர்பி எக்ஸாமே இல்லை அப்படின்னு உங்கள் மைண்ட் செட்டில் வச்சு படிச்சிங்கன்னா மட்டும்தான் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஏன்னா அடுத்தடுத்த இயரில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இப்போ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து கொரோனா பேண்டமிக்கில் வந்து எந்தவித எக்ஸாமே கண்டக்ட் பண்ணாதனால ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து 53 வயசு வரைக்கும் எழுதிக்கலாம். அதாவது 1/7/2024 நாளில் 53 53க்கு உள்ளே இருந்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். ஜென்ரல், அதாவது அதர் கேட்டகரியில் வந்து, அதாவது ஜென்ரலுக்கு வந்து 53, அதர் கேட்டகரிக்கு வந்து 58 வரைக்கும் நீங்கள் எழுதிக்கலாம். இதுவே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா அடுத்த இயரில் வந்து இந்த ஏஜ் லிமிட் இருக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு கொஷின் மார்க் தான். அதனால் உங்களுக்கு கிடைச்சிக்க ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, இதை மட்டும் மிஸ் பண்ணிடாமல் இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளால் வந்து அதிக மார்க் ஸ்கோர் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க் தான். தென் என்ன அப்படின்னா சிலபஸ். ஏன்னா இந்த பிஜிடிஆர்பி சிலபஸை பொறுத்த வரைக்கும் 10 இயர்ஸாக, அதாவது 10 வருஷத்துக்கு மேலே உள்ள சிலபஸ் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நியூ சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால இடையில வந்து ஒரு நியூஸ் வந்து போயிட்டு இருக்குது. ஏன்னா இந்த இயரில் வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆக போகிறதில்ல, 100% வந்து சேஞ்ச் ஆக போகிறதில்ல. ஆல்ரெடி டிஆர்பி வெப்சைட்லேயே அவங்க வந்து ஏற்கனவே ஆல்ரெடி இருக்கிற ஓல்டு சிலபஸ் தான் அவங்க அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இயரில் சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகாது. மேபி அடுத்த இயரில், அடுத்தடுத்த இயரில் வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இது ஒரு ப்ளஸ். அதாவது ஏஜ் லிமிட் இருக்குது, சிலபஸ் அதை ஆல்ரெடி இருக்கிற ஓல்டு சிலபஸ் தான். ஏன்னா நம்ம புதுசாக படிக்கணும் அப்படின்னு நிறைய கண்டென்ட் வந்து படிக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து ஆல்ரெடி இருக்கிற சிலபஸ் அப்படின்னா நம்ம படித்தது தான், புதுசாக படிக்க போகிறதில்ல. ப்ளஸ் என்ன அப்படின்னா இந்த யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன் அப்படின்னா இப்போ எல்லாருமே யூஜிடிஆர்பி எக்ஸாம் பொறுத்த அவங்கவுங்க மேஜர் பார்ட் மட்டும்தான் 150 கொஸ்டின்ஸ்க்குமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. இதே பிஜிடிஆர்பிக்கு வரும்போது அங்கேயும் நீங்கள் மேஜர் பார்ட் மட்டும்தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. மேஜர் பார்ட் இதில் எக்ஸ்ட்ரா என்ன படிக்க போகிறீங்க அப்படின்னா சைக்காலஜி. ஏன்னா ஆல்ரெடி மேஜர் பார்ட் ஃபுல்லாகவே நீங்கள் அங்கே வந்து தரவாக படிச்சிருப்பீங்க. இங்கே சைக்காலஜி ப்ளஸ் ஜிகே. ஏன்னா அங்கேயும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி யூஜிடிஆர்பி. அதான் நிறைய டீச்சர்ஸ் வந்து பிஜி வித் பிஎட் வந்து ஸோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்க இப்போ இருந்தே, அதாவது ரிசல்ட் வரைக்கும் யாருமே நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். ஏன்னா யூஜிடிஆர்பி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் 20க்கு மேலே வந்து 20க்கு மேலே மார்ச் எண்டுக்குள்ளே வந்து நமக்கு ரிசல்ட் வந்துடும். அது வரைக்கும் நம்ம நாட்களை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம் இப்போ இருந்து. ஏன்னா உங்களுக்கே தெரியும் யூஜிடிஆர்பியில் வந்து எந்த அளவுக்கு நாட்கள் கம்மியாக நாட்கள் இருந்துச்சு, படிக்க டைம் இல்லை, சடனாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுனால நம்மளால் வந்து அந்த அளவுக்கு படிக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே தெரியும். அதனால இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமையும் அந்த அளவுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து இருக்காதீங்க. நிறையா டீச்சர்ஸ் வந்து ரிசல்ட்டு வராமல் எங்களால் படிக்கவே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னா தூர தூக்கி போட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா கண்டினியூஸாக ஒரு அதாவது ஒரு சப்ஜெக்டை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நிறையா இது வந்து நமக்கு வந்து புதுசாக பார்க்குற மாதிரி இருக்காது. ஒரு கேப் விட்டுட்டிங்க அப்படின்னா மறுபடியும் நம்ம புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்ம யாருமே வெயிட் பண்ண வேண்டாம். யாரெல்லாம் பிஜிடிஆர்பிக்கு வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்களோ கண்டினியூஸாக டுடேலேருந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். பட் கண்டினியூஸாக இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம வந்து நிறையா டெஸ்ட் பேஜஸ் வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்டதுனால நம்ம வந்து டுடே மட்டும் நம்ம டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே, ஏன்னா ஸ்டடி மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். ஏன்னா மேஜருக்கு வந்துடும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்துடும், சைக்காலஜிக்கு வந்துடும். இதுவே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அதனால் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி டுடே மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப ரொம்ப ஒரு கூட்டம் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா இந்த யூஜிடிஆர்பி பிஆர்டி எழுதுனவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த சான்ஸை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அடுத்தடுத்த இயரில் வந்து பிஜிடிஆர்பி எழுதணும் அப்படின்னாலே டெட் பாஸ் பண்ணியிருந்தா தான் எழுத முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்குது. ப்ளஸ் ஏஜ் லிமிட் வேறு, ப்ளஸ் சிலபஸ் சேஞ்ச், பட் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த இயரில் எதுவுமே அது ஏஜ் லிமிட்டும் ஸோ வந்து கம்மி பண்ண போகிறதில்ல, சிலபஸும் சேஞ்ச் ஆக போகிறதில்ல. ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அதனால் இந்த இயர் உங்களோட லைஃப்பில் ஃபைனல் சான்ஸாக எடுத்து நீங்கள் படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்தவரை வேக்கன்சி அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி இன்க்ரீஸ் ஆகும், அதில் எந்தவித மாற்றமே கிடையாது. ப்ரீவியஸ் இயர்லலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் முன்னால் வந்து வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் எழுதி ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணும்போது கூட வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வேகன்சியை பொறுத்த வரைக்கும் சப்ஜெக்ட் வைஸுமே உங்களுக்கு அதிகமான வேகன்சி அப்படிங்கிறது வந்து இந்த இயரில் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். அடுத்தடுத்த இயரில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம். ஏஜ் லிமிட்டை வந்து கொண்டு வந்துடலாம், ஏன்னா ஏஜ் லிமிட்டை வந்து கம்மி பண்ணிடலாம், சிலபஸை சேஞ்ச் பண்ணிடலாம். அது பிஹெச்டிஆர்பி எழுதணும்னா டெட்டில் பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் பிஜிடிஆர்பி வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு வரதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்குது. ஆனால் இந்த இயரில் எதுவுமே இல்லை, நிறையா ஸோ ப்ளஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வந்து 2024 அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மைண்ட் செட்டில் வச்சு படிங்க, ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அதாவது இழந்ததை நினச்சி நீங்கள் எப்போவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்மளால் அடுத்த லெவலுக்கு வந்து போக முடியாது. அதாவது நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஸோ அதுக்கான ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து பாசிட்டிவாக தான் இருக்கும். அதாவது ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து அடுத்த ஸ்டெப்பு பண்ணுவேன் அப்படிங்கிறது வந்து ஸோ அது சரியான ஒரு வே இல்லை. அதனால் அதெல்லாம் தூர தூக்கி போட்டுட்டு நம்ம நல்லா பண்ணியிருக்கோம், ரிசல்ட் வரும்போது நல்ல ரிசல்ட்டாக தான் வரும். அது வரைக்கும் நம்ம படிக்காமல் இருக்க வேண்டாம், நம்ம இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்தடுத்த ஸோ இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிறத மைண்ட் செட்டில் வச்சு படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ 2024 எல்லாருமே அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்கணும். அதுக்கு வியாஸ் அகாடமி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த டெஸ்ட் பேஜுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டுடே மட்டும்தான் ஸோ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோம். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.